வணக்கம். இன்றைக்கு லூனா எம்பரோட இன்னொரு கதையை நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் 7 கதை பார்த்துருக்கோம். நீங்கள் இந்த கதைகள்லாம் பார்க்கலன்னா நம்ம சேனலில் இருக்குது, போய் பார்த்துக்கோங்க. எல்லாமே நல்ல சுவாரஸ்யமான கதைகள் தான். அதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நாள் இரவில் லூனாவும் எம்பரும் அப்படியே காட்டில் பறந்துக்கிட்டே இருந்தாங்க. எம்பர் மேலே லூனாவும் உட்காந்துருந்தா அப்படியே பறந்து போயிட்டே இருந்தாங்க. அப்போ போகிறப்ப காட்டுக்கு நடுவில் ஒரு இடத்துல மரங்கள் நிறைய இருக்கும் வழக்கமாக. ஆனால் ஒரு இடத்துல பார்த்தா ஒரு பெரிய பொட்டல் வெளி மட்டும் இருந்தது. அங்கே எந்த மரமும் இல்லை. ஆனால் அந்த பொட்டல் வெளிக்கு நடுவில் ஒரே ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்தோட கிளைகள் எல்லாம் ஒன்றோட ஒன்று பின்னி அப்படியே முறுக்கி ட்விஸ்ட் ஆகி இருந்தது. அந்த மரத்திலிருந்து ஒரு ஒளி அப்படியே மெல்லிசாக ஒரு ஒளி மட்டும் வந்துக்கிட்டே இருந்தது. தெய்வீக ஒளி மாதிரி இருந்தது அது. அதை பார்த்த உடனே லூனாவுக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சு. அது எம்பர் கீழே இறங்கணுமா, அதை போய் பார்ப்போம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் கீழே இறங்கினாங்க. அப்படியே கிட்ட போனான். கிட்ட போயிட்டு என்னடா இது மரம் புதுசாக இருக்குது, நம்ம பார்த்தது இல்லை அப்படின்ட்டு அந்த மரத்தை போய் இப்படி தொட்டா. அந்த மரத்தோட கீழே தண்டை அப்படி தண்டு பகுதி அப்படி தொட்ட உடனே அதில் இருந்த மின்மினி பூச்சிகள்லாம் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே என்னாச்சு, ஃப்ளை பண்ணி பறந்து அவளை சுற்றி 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 வர ஆரம்பிச்சது. வர ஆரம்பித்தோடனே எம்பருக்கு என்னாச்சுன்னா ஏதோ டவுட் வந்துருச்சு, சந்தேகமாயிருச்சு. இது ஏதோ வித்தியாசமாக இருக்குது, ஏதோ விபரீதம் நடந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு எம்பர் ஒரு மந்திரத்தை போட்டுச்சு. மந்திரம் போட்டு லூனாவை காப்பாற்றுறதுக்காக, லூனாவுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மந்திரம் போட்டோடனே அது லூனாவை அந்த மந்திரம் அப்படியே பாதுகாக்க ஆரம்பிச்சது. இதுக்கிடையில் அந்த மரம் என்ன செஞ்சுது, லூனா தொட்ட உடனே அப்படியே பிரகாசமாக அதுலேருந்து வெளிச்சம் வர ஆரம்பிச்சது. அந்த வெளிச்சமும் ஒரு காற்றும் வீச ஆரம்பிச்சது அந்த மரத்துலேருந்து. அந்த மரத்துலேருந்து காற்றும் வெளிச்சம் வந்தோடனே அப்படியே எல்லாம் சேர்ந்து லூனாவை அப்படியே மேலே தூக்கிச்சு. தரையிலேருந்து அப்படியே லூனா தன்னால் பறக்க ஆரம்பிச்சா.
நல்ல வேளை எம்பர் மந்திரம் போட்டனால அவளுக்கு வேற எதுவும் ஆகலை. அப்படியே மேலே தூக்கிச்சு. அவள் கூட சேர்ந்து அவள் பறக்க பறக்க அப்படியே எம்பரும் பறக்க ஆரம்பிச்சது. எம்பர் ஒரு பக்கம், லூனா ஒரு ரெண்டு பேரும் பறக்கிறாங்க. அப்படியே மேலே வரைக்கும் போனாங்க ரெண்டு பேரும். அந்த மரம் அவளை ட்விஸ்ட் பண்ண பார்த்தது. அந்த மரம் தன்னை எப்படி சுற்றி இருக்குதோ அது மாதிரி அவளை சுத்த பார்த்துச்சு. ஆனால் எம்பர் போட்ட மந்திரத்தால் லூனாவுக்கு எதுவுமே ஆகலை. அப்படியே மேலே வரைக்கும் போய் மேலே நட்சத்திரங்கள்லாம் தெரியுது, நிலாவோட வெளிச்சம் தெரியுது. அன்றைக்கு நல்ல பௌர்ணமி வேற, அதனால் நிலாவோட வெளிச்சம் இருக்குது. வானத்தில் எம்பர் இல்லாமல் தன்னைத்தானே பறந்தது லூனாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தானும் எம்பர் மாதிரியே காற்றுல பறக்க முடியுது அப்படின்னு அவளுக்கு ஒரே சந்தோஷம், ஒரே சிரிப்பு. கொஞ்ச நேரத்தில் எம்பர் இன்னொரு மந்திரம் போட்டுது. போட்ட உடனே அந்த மரம் போட்ட மந்திரத்தோட சக்தி இழந்த உடனே அப்படியே லூனா அப்படியே தரைக்கு கீழே வந்துட்டா. மெதுவாக எப்படி பறக்க ஆரம்பித்தாலோ அது மாதிரி அப்படியே தரைக்கு கீழே வந்துட்டா. கொஞ்ச நேரத்தில் எம்பர் வந்து பயந்தே போச்சு, லூனாவுக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தரைக்கு இறங்குனதுக்கப்புறம் தான் லூனாவுக்கு எதுவுமே ஆகலைன்னு உடனே எம்பருக்கு சந்தோஷமாச்சு. ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டாங்க. லூனா சொன்னால், எவ்வளோ சுதந்திரமாக இருக்குது தெரியுமா காற்றுல பறக்கிறது. நீ பறக்கும்போது என்ன சுகத்தை அனுபவிப்ப, நீ என்ன உணர்வுங்கிறத நானும் இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டேன். இது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்தது அப்படின்னு லூனா சொன்னான். ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் சிரிச்சுக்கிட்டு அவங்க வீட்டுக்கு திரும்ப போயிட்டாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா இருந்து செயல்பட்டதுனால ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆபத்து வராமல் பாதுகாத்துக்கிட்டாங்க. இதுதான் நல்ல நட்பு எப்போதும் நம்மளை காப்பாற்றும். நீங்களும் உங்கள் நண்பர்களோட நல்ல நட்பை பேணுங்க. அந்த நட்பு வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு துணை செய்யும். இந்த நல்ல நட்போடு இருந்தீங்கன்னா எப்போதும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கலாம். சரியா? இன்னொரு கதையோடு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் have a nice day. Bye.